உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சுவாமி மலையிலே கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்களை நீங்க இவரை வழிபடலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அனைத்து விஷயங்களிலும் வெற்றி ஏற்படும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை பதினோராவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விளையாட்டு விழா, மதுரை கூடலழகர் பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி ஏகாதேசி காலை பத்து இருபத்தி ஆறு வரை, பிறகு துவாதசி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் காலை ஆறு ஐம்பது வரை, அதற்கு பிறகு புரட்டாதி. புரட்டாதி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு ஐம்பத்தி மூணு வரை. மரண சித்த யோகம் சூலம் தெற்கு, பரிகாரம் என்ன இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் மகம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இடறி விழுந்தாலும் ஏற்றிவிடும் பரிகார். ஒரு காலத்தில் ஓஹோ என்று வாழ்ந்த இவர் இன்று இப்படி ஆகிவிட்டார் என்று கூறுவார்கள். நல்ல நிலையில் வாழ்ந்தவர்கள் வீழ்ந்தாலும் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்து விடுவார். எள்ளி நகையாடவர்களுக்கு இவர்களுக்கு மீண்டும் வந்து சரணடைவார். இது காலதேவன் நடத்தும் அரசாங்கத்தில் நடைபெறும் நிகழ்வு. காலதேவன் நல்லவர்களை கடைசி வரை கரம் கொடுத்து காப்பாற்றுவார். செல்வ நிலையில் வாழ்ந்து வீழ்ச்சி அடைந்த மீண்டும் நல்ல நிலையில் வருபவர்கள் ஜாதகம் எப்படி அமைந்திருக்கும் என்பதை ஆராய்ந்தால் தெரியும். ஒருவரது லக்கணத்தில் குரு சுக்கிரனை பார்த்தாலும், ஒரு லக்கணத்தை குரு அல்லது சுக்கிரன் பார்த்தாலும், லக்கணத்துக்கு உரியவர் ஒன்பதில் இருந்தாலும், அல்லது லக்ன கிரகம் இரண்டாவது வீட்டுக்குரிய கிரகத்தோடு கூடி மூன்றாம் வீட்டில் அமைந்திருந்தாலும், லக்னத்துக்குரிய கிரகமும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த ஜாதகர் இழந்த சொத்தை மீட்டு சீரான வாழ்வை வாழ்வார். வாழ்ந்தவர் கெட்டாலும் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்து விடுவார். சீரும் சிறப்புமாய் வாழ்பவர்கள் இடையிலே தங்கள் குடும்பத்தில் சீர்குலை வராமல் இருக்க இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்து வந்தாலே போதும், நலம் பெறலாம். முதலாவது பரிகாரம், ஒரு மனிதன் தான் என்னவாக நினைக்கின்றானோ அதுவாகவே ஆகிவிடுவான் என்பது வேதவாக்கு. சீரான வாழ்வு நிலைக்க வேண்டும் என்ற சிந்தனை எழ வேண்டும், உழைக்க வேண்டும், நித்திரைக்கு செல்ல வேண்டும். திருமூலர் தனது திருமந்திரத்தில் சிவ சிவ என்கிற தீவினையாளர், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்றிட சிவகதிதானே என்று பாடுகிறார். எனவே ஒருவர் வாழ்நாளில் சிவ சிவ என்று நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் சீரான வாழ்வு சீர்குலைவு வராது. சீர்குலைவது போல் தோன்றினாலும் சீராகிவிடும். சிவனை நினைத்து வந்தாலே வாழ்வில் சீர்குலைவு வராது. இரண்டாவது பரிகாரம், ஓம் நமோ நாராயணாய நமக என்று தினசரி நூத்தி எட்டு முறை சொல்லி வந்தால், கிருஷ்ண பகவானை நினைத்து வணங்கி வந்தால் முப்பிறவியின் தீவினை பலனால் சீர்குலைவு வர இருந்தால் அது வராமல் கிருஷ்ண பகவான் என்றும் துணை நிற்பார். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாவத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஏழாவது பாவம் என்பது கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம். அந்த ஏழாம் அதிபர் எங்கு நின்றால் என்ன பலன் என்பதை இன்றைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் அதிபர் லக்னத்திலே நின்றால் மனைவி வந்த பிறகு இவருக்கு மோகம் யோகம் ஏற்படும். பதவி புகழ் அனைத்தும் திருமணத்திற்கு பின்பு அமை. பணம் நிறையவே கிடைக்கும். அயன சயன சுகம் உண்டா. வசதி படைத்த மனைவி அமைவார். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நட்பு கிரகமாக இருக்க பலன் இன்னும் அதிகமாய் அமையும். சற்று கவனமாய் இருக்க வேண்டும். ஏழாம் அதிபர் இரண்டிலே நிற்க பணக்கார மனைவி அமைவார். அதாவது லட்சாதிபதி மனைவி வருவார். குரு பார்க்க கோட்டீஸ்வர ஜாதகருக்கு பணம் கொட்டும். பணம் லட்சக்கணக்கில் கொட்டும். மனைவியின் பெயரில் தொழில் செய்தால் லாபம் அபரிதமாய் கொட்டும். அதே நேரத்தில் ஏழுக்குரிய அதிபதி தசா வருகையில் கண்டமும் ஏற்படலாம். மூன்றில் ஏழாம் அதிபர் நிற்க லாபம் இல்லை. தம்பதிக்குள் பிரச்சனை ஏற்படும். எனவே ஒரு சிலர் மறுமணம் செய்வி. மனைவியால் ஜாதகருக்கு சகோதர சகோதரிக்கு லாபம் உண்டாகும். நான்கிலே நிற்க மனைவி வந்த பிறகு வசந்தம் வீசும், சுகமாய் வாழ்வார். மனைவியால் கணவர் வீடு கார் வாங்குவார். ஓயாமல் ஜாதகர் மனைவியை புகழ்வார். மனைவியின் ஆதரவிலே தொழில் செய்தால் ராஜயோகம் உண்டார். மனைவியால் தாயாருக்கு லாபம். பெண்ணின் ஜாதகத்தில் இவ்வாறு அமைந்திருக்க திருமணம் செய்த பின்பு வீடு வாகனம் அமையும். மனைவியின் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்க ஜாதகர்கள் பாக்கியவான்கள். ஐந்தாவது இடத்திலே ஏழாம் அதிபதி நிற்க இது திரிகோணஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஆண் ஜாதகத்திலே இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அற்புதமான வாழ்வு அமையும், சுகபோகமான வாழ்க்கை அமையும். இது பூர்வ ஜென்ம புண்ணியம். செய் தொழிலில் சிறக்கும் குழந்தைகளால் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். மனைவியால் செல்வமும் செல்வாக்கும் உயரும். திருமணத்திற்கு பின்பு வாழ்க்கை தரம் உயரும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள், ஒழுக்கமுள்ள துணை உண்டாகும், நல்ல புத்தியுள்ள பண்புள்ள மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் ஆறிலே நிற்க மனைவியால் கடன் ஏற்படும். மனைவியின் உடல் பாதிக்கும். திருமணமான பிறகு ஜாதகர் நோயாளியாக மாறுவார். ஜாதகர் சம்பாதிக்கும் பணம் முழுவதும் மனைவியின் வைத்தியத்திற்கே செலவு செய்வீர். இதனால் கடன் ஏற்படும். மனைவியே எதிரியாய் மாறும் சூழ்நிலை ஏற்படும். சில சமயங்களில் பெண்களால் அவமானம் உண்டாகும், பணம் விரயமாகும். பரிகாரம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. நாளைய தினம் ஏழில் நின்றால் என்ன பலன் என்பதை, எட்டு ஒன்பது போன்ற இடங்களில் நின்றால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், Rahu Ketu பெயர்ச்சியில் அதிர்ஷ்டம் பெற உள்ள மூன்று ராசிகள் லிஸ்டிலே உங்கள் ராசி இருக்கா பாருங்க. ராகு கேது பெயர்ச்சி அடுத்த மாதம் நிகழ இருக்கிறது. அதிலே பலன் பெறும் மூன்று ராசிக்காரர். ராகு கேது பெயர்ச்சி விரைவிலே நடப்புக்கு வர இருக்கிறது. அந்த நடப்புக்கு வந்தால் எந்த ராசிக்காரர்கள் இதனால் பலன் அடைவார்கள் என்பதை விரிவாக இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம்தான் சனி பெயர்ச்சி முடிவடைந்தது. இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி நமக்கு தொடங்க இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி தொடர்ந்து குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி நாம் பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை இது நடக்கும். ராகு கேது கிரகங்களின் பெயர்ச்சி எட்டு மாதங்களுக்கு, அதாவது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இது நடப்புக்கு வரும். ஆகையால் இப்பொழுது அடுத்த மே மாதத்திலே இந்த பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் பலாபலனை பெறும் மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது உயர்வு ராகு பகவான் மீன ராசியிலே இருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். கிரகங்களில் வலிமையானது ராகு. அவர் கும்ப ராசிக்கு வருவதால் கீழ்நிலையில் உடல் உழைப்பு அதிகம் செலுத்தும் மக்களின் பொருளாதார உயர்வு இருக்கும். அரசியல் கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் அரசியல்வாதிகளுக்கு பயங்கர முன்னேற்றம் இருக்கும். அரசு அதிகாரிகளுக்கும் ஏற்றம் இருக்கும். எல்லாவற்றிலும் மாற்றம் முன்னேற்றம் என்று இந்த ராகு பெயர்ச்சியால் அமோகமான பலன்களை பெறப்போகும் மூன்று ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே mithunam. மிதுன ராசிக்கு ராகு பகவான் ஒன்பதாவது இடத்திற்கும் கேது பகவான் மூன்றாவது இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இதனால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகி எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே நோக்கி செல்லும். முன்னேற்றம் பாக்கிய ஸ்தானத்திலே ராகு வருவது, அதிலே குரு பகவானுடைய பார்வை பெறுவது ராஜ யோகத்தை கொடுக்கும். சமுதாயத்திலே உங்கள் மதிப்பு மரியாதை செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். குழந்தைகள் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் காண்பார்கள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்களில் ஆதாயம் உண்டு. வெற்றி, சிந்தனை தெளிவடையும். உத்தியோகம் தொழிலே எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட தடைகள் நீங்கி அதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக மாறி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கொட்டும். நீண்ட காலமாய் திட்டமிட்ட புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்கு ராகு பகவான் ஐந்தாவது இடத்திற்கும் பெயர்ச்சியாகின்றார். இதன் மூலம் தொட்டது துலங்கும், அடுத்தடுத்து நல்ல பலன்கள் வாழ்க்கையிலே மொத்தமாக மாறும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு அமர்ந்து குரு பார்வை இருப்பதால் உச்சத்திற்கு செல்வீர்கள். வீடு, பணி, தொழில் ஆகிய எதிர்பார்த்த இடங்களில் மாற்றம், மனம் மகிழும். அதிர்ஷ்டம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் எல்லாவற்றிலும் பிரம்மாண்டமான வெற்றிகளை குவிப்பீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினரும் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகி அந்யோன்யம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் ஜாக்பாட் கொட்டும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு கடந்த மாதம் ஜென்ம சனி தொடங்கியது. தற்பொழுது ராகு கேது பெயர்ச்சிகள் அவர்கள் நல்ல பலன்களை பெறப்போகிறார்கள். சனி கொடுக்கும் கஷ்டங்களை ராகு கேது அரணாக இருந்து பாதுகாக்கப் போகிறார்கள். அதிர்ஷ்ட தேவதை வீடு வந்து சேரும். ஆரோக்கியம் வாழ்க்கையிலே அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும் அருமையான காலகட்டம். ஜென்மத்தில் சனி இருப்பதால் எல்லாவற்றிலும் சற்று மெதுவாக சென்றாலும் காரியங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம் உண்டு. சமுதாயத்தில் அந்தஸ்து கூடும், பெயர் புகழ் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். சுபகாரியங்கள் கைகூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். இதே பகுதியிலே மாத பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் வருட பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி இது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்பொழுது யோசிப்பீர்கள்.
புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உழைப்பார் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயருகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை குறையும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்கள் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளுக்காக கடன் வாங்கும் ஒரு சூழ்நிலை மாறும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். கவனம் தேவைப்படுகிறது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்களும் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கோளாறு பதிகம் அல்லது சிவ பதிகத்தை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபமும் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டும். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினரை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் காலையிலே மேற்கொள்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். makaram ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு ஆதாயம் தருவதாய் இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகளை திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர் சந்திப்பு ஆதாயம் தருவதாய் இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்க்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதாக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.